பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நேத்துல வந்து கோவத்துல இறங்கி போராடுறாங்க. அவங்க வாழ்க்கையில எப்ப விளக்கு ஏத்துவீங்க?
தூய்மை பணியாளர்களுக்கு எந்த ஆட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு திட்டத்தை யாருமே செயல்படுத்துறது கிடையாது.
கார்பரேட்ல கொடுத்ததா வழக்கறிஞர் பாலு வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், 13% வாக்குறுதிகள் தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி.
வழக்கறிஞர் பாலு சொல்ற மாதிரி 13% வாக்குறுதிகள் தான் திமுக நிறைவேற்றி இருக்கிறது என்ற ஆதாரத்தோடு அண்ணன் பாலு அவர்கள் வருவாரே ஆனால் இதே ஐ தமிழ் சேனல்ல ரஜினி உட்கார்ற அவர் கூட 13% அவர் கொண்டு வரட்டும், என்கிட்ட காட்டட்டும், நாங்கள் நிறைவேற்றி இருக்கிற வாக்குறுதிகளை கொண்டு நான் அவருக்கு தரேன். நான் ஓப்பன் சேலஞ்சா விடுறேன் அவருக்கு. சார், இதே அதிமுக ஆட்சியில சார் இன்னைக்கு யாரு வேணாலும் எங்க வேணாலும் வந்து போராடலாம் சார், அவங்களோட நீதியை கேட்கலாம் சார்.
கைது பண்ணி எங்கேயோ கொண்டு போய் வைக்கிறாங்க.
இந்த மாதிரி அதிமுக ஆட்சியில இருந்துச்சா? இறங்குனா வழக்கு சார், போராடவங்களை சுட்டுக் கொன்றவர்கள் சார் அதிமுக. இன்றைக்கு அந்த மாதிரி யாருமே ஏதாவது தடியடி நடத்தப்பட்டிருக்குதா? யாரையாவது வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போயிருக்குமா சொல்லுங்க. thiruparankundram த்தை வச்சு அரசியல் பண்ணோம் சார், சிம்பிள். ஒரு டெசிஷன் வருதா அதுல ஒரு அரசியல் பண்ணணும். எதுக்கு இந்த அரசியலை நான் கேட்கிறேன்? edappadipalanisamy முதலமைச்சரா இருந்தார், ஏன் அப்போ உங்களுக்கு இது தோணலையா? அதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள், அப்போ உங்களுக்கு இங்க வந்து ஏத்தணும்னு தோணலையா? இந்துக்கள் இறங்கி போராடினாங்களா? ராம ரவிக்குமார், எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், இப்படி பாஜகவை சார்ந்தவர்களை தவிர்த்து யாராவது அங்க இறங்கி போராடினாங்களா நீங்க சொல்லுங்க. அதாவது இடைநிலை பணியாளர்களாக கொரோனா நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது அன்றைக்கு.
பணி நிரந்தரம் தரேன்னு ஏன் சொல்லணும் அப்போ?
ஆமா சார், பணி நிரந்தரம் தந்திருக்கோம் சார். இன்னைக்கு 1000 பேருக்கு பணி நிரந்தரம் தந்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. 2013 யார் இந்த ஓய்வூதியத்தை நிப்பாட்டினது? அதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இன்றைக்கு அதை நிறைவேற்றி காண்பித்திருக்கிற அரசு திராவிட மாடல் அரசு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
iTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளர் திரு ரஜினி அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் ரஜினி.
வணக்கம்.
தொடர்ச்சியாக திமுக பற்றிய பல செய்திகள் வந்திருக்கு. அந்த அடிப்படையில் thiruparankundram விவகாரம் மிகப்பெரிய அளவில் ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்கு. நேற்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசியிருந்தார். நிறைய விஷயம் சொல்லியிருந்தார். ஆனால் வழக்கம் போல் விமர்சனம் பண்ணுறவங்க எதை எடுப்பாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து கிராமத்தில் சுடுகாடு இருக்கும் இடத்தில் தான் பிணத்தை எரிப்பார், வேறு எந்த இடத்திலும் பிணத்தை எரிக்க மாட்டார்கள். அதுபோல thiruparankundramத்தில் தீபம் ஏற்றும் இடத்தில் தான் தீபம் ஏற்ற வேண்டும், புதிய இடத்தில் தீபம் ஏற்றுவதை அனுமதிக்க முடியாதுன்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். எதுக்கு எதை நீ உதாரணம் சொல்கிறீங்கன்ற மாதிரி ஒரு பிரச்சனையை பாஜக இந்துத்துவ அமைப்பினர் வந்து கிளப்பியிருக்கிறாங்க. ஏன் இவ்வளோ கடுமையாக பேச வேண்டிய தேவை இருக்குது?
thiruparankundram விஷயத்துல பாஜகவிற்கும் இந்து அமைப்பினருக்கும் அங்க என்ன வேலை அப்படின்னு எனக்கு தெரியல.
இதை ஒரு பொதுமக்களாகிய சாதாரண பாமர மக்கள் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தால் அதற்கு திமுக பதில் சொல்லும். இதில் பாஜகவும் இந்து அமைப்பினரும் ஒரு அரசியலாக்க வேண்டும், இதை அரசியலாக்கி அதிலே குளிர் காய வேண்டும், இதில் வந்து அரசியலாக்கி இந்துக்களுடைய வாக்குகளை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் பாஜக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. எப்பவுமே high court decision is not a final decision. அது வந்து அதுதான் இறுதியான தீர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதற்கு மேலே அப்பீல் இருக்குது, உச்சநீதிமன்றம் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் சென்று அப்பீல் போய் அங்கே பெறுகிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் it's a final judgement. இது ஒன்றும் ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. அவர் சொன்னதில் தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் எதை சுட்டி காட்ட நினைக்கிறார் என்று சொன்னால், எது எப்போ நடக்கணுமோ, எது எங்கே காலகாலமாக நடந்து வருகிறதோ அதுதான் நடக்கணும். நூறாண்டு காலமாக எங்கே தீபத்தை ஏற்றிட்டு வரோம், அதே இடத்துல தான் ஏற்றிட்டு வரோம். இன்றைக்கு அங்கே தர்கா இருக்குன்ற ஒரே காரணத்திற்காக அங்கே எப்படியா இதே எச் ராஜா அவர்கள் என்ன சொன்னார், அந்த தர்காவை இடமாற்றம் செய்வோம். ஏன் இடமாற்றம் செய்யக்கூடிய தேவை அங்கே ஏற்படுது? நீங்கள் உங்களுடைய வழிபாடை வழிபடுறீங்க. இதே thiruparankundram மக்கள் அதே தர்காவுக்கு சென்று இது வழிபட்டு வருகிறார்கள். அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் கோயிலுக்குள்ள சென்று வழிபட்டு வருகிறார்கள். இது போன்ற நடைமுறை எல்லா மதமும் ஒரே மதமாக எல்லாரும் ஒரு சார்பா இருக்கிற அந்த thiruparankundramத்துல அரசியலாக்க நினைக்கிற பாஜக இன்னைக்கு அண்ணன் ரகுபதி அவர்கள், எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் சொன்னதுக்கு எதிர்ப்பு குரல் சொல்லியிருக்குதுன்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவருடைய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை வந்து பீகார்லேயோ மத்திய பிரதேசத்துலையோ உத்தரப்பிரதேசத்துலையோ நடக்கும். ஆனால் அது தமிழ்நாட்டில் நடக்காது.
இல்லை, இப்போ நீங்கள் விமர்சனம் பண்ணதையோ கருத்து சொன்னதையோ அவங்க கேட்கல. அதுக்கு ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறீங்களே, அந்த உதாரணத்துக்கு தான் பாஜக தரப்புலேருந்து நேற்று வெளியாச்சு. அடிப்படை அரசு பதவி வகிக்க கூட லாய்க்கற்றவரை அதிகாரமிக்க அமைச்சர் பதவியில் அமர்த்தினால் இப்படி தான் அரசியல் அறிவும் ஆன்மீக புரிதலும் இல்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவார்னு பேசுகிறாங்கல்ல. இவ்வளோ கடுமையான ஒரு விமர்சனத்தை சந்திச்சதுக்கான காரணம் என்ன? அவர் பயன்படுத்தின அந்த உதாரணம். இப்படி தொடர்ச்சியாக பலரும் வந்து திமுகவில் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுறாங்க, உதாரணங்கிற பேரில் பேசுகிறாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்குல்ல.
டக்கு டக்குன்னு வார்த்தையை விடுறது திமுகவினர் என்று நீங்கள் போகிற போக்கில் சொல்லுவதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே நான் வந்து பொதுவெளியில் நான் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். கோர்ட்டாவது டேஷ் ஆகுது, அதை நான் பீப் நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னவர்கள் எந்த கட்சியில் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அதிகமாக குற்ற வழக்குகளை சிக்குபவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். நீதிமன்றம், அதாவது நீதிமன்றம் என்பது நமக்கு ஒரு வழக்குகளிலே நமக்கு வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கிற ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொண்டது நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தை எப்படி விமர்சிக்க கூடாதோ அது போன்ற நீதிமன்றத்தை விமர்சித்தவர் தேசிய செயலாளராக இருக்கக்கூடிய எச் ராஜா அவர்கள். அவர்கள் வந்து அமைச்சருக்கு லாய்க்கு இல்லை அப்படி என்று பேசுவது வேடிக்கையாக இருக்கிறது. எங்களை சொல்லுவதற்கு பாஜகவிற்கு எந்த அருகதையும் கிடையாது. thiruparankundramத்தை வச்சு அரசியல் பண்ணணும் சார், சிம்பிள். thiruparankundramத்தை அரசியல் பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். ஒரு டெசிஷன் வருதா அதில் ஒரு அரசியல் பண்ணணும். எதுக்கு இந்த அரசியலை நான் கேட்குறேன். edappadipalanisamy முதலமைச்சராக இருந்தார், ஏன் அப்போ உங்களுக்கு இது தோணலையா? அதுக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள், அப்போ உங்களுக்கு இங்க வந்து ஏத்தணும்னு தோணலையா?
இல்லை, அந்த முறை கேட்டாங்க, ஆனால் அவங்க அனுமதி கொடுக்கலங்கிறத அவங்களே சொல்கிறாங்க.
அப்போ ஏற்கனவே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. மறுக்கப்பட்ட ஒரு இடத்திலே மீண்டும் அங்க பிரச்சனையை கிளப்புவது இது எந்த மாதிரி ஒரு போக்கு?
இல்லை, இப்போ இந்த விவகாரத்தில் இவங்க தீபத்தை ஏற்றுறதுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. இதை எதிர்த்து தர்கா தரப்போ இல்லை இஸ்லாமியர்களோ இல்லை இங்கே இருக்கக்கூடிய மக்களோ யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் இவ்வளோ விஷயங்களை பேசியிருக்கலாம். மத நல்லிணக்கம் நீங்கள் கோர்ட்டில் கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல.
Very good, very good, good question.
ஏன் அப்புறம் எதிர்க்கணும்?
இதே மாதிரி எங்களுக்கு அந்த தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணும், அந்த நில அளவை கல்ல தான் தீபம் ஏத்தணும்னு பாமர மக்கள் யாராவது இறங்கி போராடினாங்களா? நீங்க காட்டுங்க. பாமர மக்கள் ஒண்ணும் இல்லை, அங்க வந்து கடையை அடையுங்கன்னு சொல்றாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஒரு வணிகர் கூட அங்க கடையை மூடல. நாங்க ஏங்க மூடணும் அப்படின்னு கேட்டவர்கள் thiruparankundram த்தை சார்ந்தவர்கள். நீங்க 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 அருமையான கேள்வி கேட்டீங்க. இதை வந்து இஸ்லாமிய அமைப்புகள் சொன்னதா? நான் அதே தான் திருப்பி கேட்கிறேன். இந்துக்கள் இறங்கி போராடினாங்களா? ராம ரவிக்குமார், எச் ராஜா, நயினார் நாகேந்திரன், இப்படி பாஜகவை சார்ந்தவர்களை தவிர்த்து யாராவது அங்க இறங்கி போராடினாங்களா? நீங்க சொல்லுங்க.
அவங்க இந்துக்களோட பிரதிநிதிகள் இல்லையா?
இந்துக்களுடைய பிரதிநிதிகள் என்று நீங்கள் சொல்லக்கூடியவர்கள் பாஜகவை சார்ந்தவர்கள். ராம ரவிக்குமாருக்கு thiruparankundram த்துல என்ன வேலை? Who is Rama Ravikumar? அவர் ஒரு இந்து அமைப்பை சார்ந்தவர், RSS பின்புலத்தை சார்ந்தவர்.
சரி,
இந்தியா ஒரு இந்துக்கள் தேசம், இதற்கு அரசியல் அமைப்பின் அனுமதி தேவையில்லை என்று இந்த மாசம் பேசியிருக்கார் மோகன் பகவத். அப்படி இந்தியாவை இந்துக்களுடைய நாடாக மாற்ற துடித்துக் கொண்டிருக்கிற RSS sub agent தான் இவங்கெல்லாம். இவங்களை வந்து நீங்க எப்படி ஒரு சாதாரண மக்களை ஏத்துப்பீங்களா? ராம ரவிக்குமார சாதாரண மக்களை ஏத்துப்பீங்க, நயினார் நாகேந்திரன் ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் சாதாரணமான இது மக்களை வந்து ஏத்துப்பீங்க. நீங்க அவங்க போராடுறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க சார், மக்கள் போராடுறாங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. மக்கள் போராடினா அதற்கு நீங்க இப்ப சொன்னீங்க செவிலியர்கள் போராட்டம்னு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், செவிலியர்கள் போராடினாங்க. முதற்கட்டமா 1000 பேருக்கு பணி நிரந்தரம் தந்திருக்கிறோம், 7000 பேருக்கு பணி நிரந்தரம் தரப்படும். விரைவில் அவர்களுக்குரிய எல்லா நடவடிக்கை திமுக அரசு ஏற்கும். அதனால சார் மக்கள் இறங்கி போராடுறப்போ
எங்கள் ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை, ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் எடுப்பீங்களோ? என்ன கணக்கு அது புரியல.
இதே செவிலியர்கள் அதிமுக ஆட்சியில ஏன் பணி நிரந்தரம் தரல? விஜயபாஸ்கர் ஏன் வந்து இதை செய்யல? இந்த 1000 பேருக்கு தந்திருக்கும்ல.
இல்லை, நீங்கள் இல்லை, திமுக செய்தி தொடர்பாளர் இருக்கட்டும், திமுக சார்ந்து பேசக்கூடிய எல்லாருமே அதிமுக ஏன் செய்யலைன்ற ஒரு கேள்வி எல்லாருமே வைக்கிறீங்க. அவங்க செய்யலைங்கிறதுனால தான் உங்களை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சோம்.
சார் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் தெரியுமான்னு தெரியல.
அவங்கள கூப்பிட உட்கார வச்சது காரணமும் அதுதான்.
இல்லை உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் நான் சொல்லிடுறேன் சிம்பிளா. ஒரு வேக்கன்சி, அதாவது வேக்கன்சி பிளேஸ் இருக்கு. ஒரு வேக்கன்சி பிளேஸுக்கு அங்கே ஒருத்தர் வந்து அங்கே வந்து பணி ஓய்வு பெற்று விட்டால் அங்கே ஒருத்தர் நம்ம நியமிக்க முடியும். நீங்கள் அங்கே வேக்கன்சியே இல்லை அப்படி இல்லைன்னா புது புதுதாக இப்போ வந்து மருத்துவமனைகள் உண்டாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது, மினி கிளினிக்குகள் உண்டாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரி இடத்துல புதிய நியமனங்களை பண்ணலாம். நீங்கள் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு போதுமான அளவு செவிலியர்கள் இருக்கும் பட்சத்தில் அங்கே எப்படி நீங்கள் எக்ஸஸாக நீங்கள் வந்து இதை அப்பாயிண்ட் பண்ணுவீங்க? இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் கூட புரியாத எதிர்கட்சிகள் பேசுதுன்னா உங்களை மாதிரி நெறியாளர்களும் அதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அது எப்படி என்னால புரிஞ்சுக்க முடியும்?
இல்லை, இப்போ எக்ஸஸாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுதான் நம்ம கொரோனாவில் அவங்கள வேலைக்கு எடுத்தோமா?
கண்டிப்பா.
இடைநிலை பணியாளர்களாக எடுத்தோமா?
அதாவது இடைநிலை பணியாளர்களாக அப்போது கொரோனா நாடு முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது அன்றைக்கு.
பணி நிரந்தரம் தரேன்னு ஏன் சொல்லணும்? அப்போ
ஆமா சார், பணி நிரந்தரம் தந்திருக்கோம் சார். இன்னைக்கு 1000 பேருக்கு பணி நிரந்தரம் தந்திருக்கிறது திராவிட மாடல் அரசு. நீங்க பணி நிரந்தரமே தரல, எதுவுமே செய்யல அப்படின்றது இருட்டடிப்பு பண்ணக்கூடாது. இன்றைக்கு 23 ஆண்டு கால கோரிக்கை அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் நிறைவேற்ற முடியாதது. 2013 யார் இந்த ஓய்வூதியத்தை நிப்பாட்டினது? அதே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இன்றைக்கு அதை நிறைவேற்றி காண்பித்திருக்கிற அரசு திராவிட மாடல் அரசு. உங்களுக்கு நல்ல விஷயமே தெரியாதா? இன்றைக்கு திமுக அரசு நல்ல விஷயங்களை இன்றைக்கு புத்தாண்டு பரிசா ஜாக்டோ ஜியோ போன்ற அவங்களாம் வந்து வெளியில வந்து சொல்றதே எங்களுக்கு புத்தாண்டு பரிசாக நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் எங்களுக்கு இந்த ஓய்வூதிய திட்டத்தை சொல்லியிருக்கிறார். இது வந்து மிக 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 வரவேற்கத்தக்கது, இதெல்லாம் எங்க வாழ்க்கையில விளக்கேத்தி இருக்குன்னு சொல்லி அதே எந்த ஜாக்டோஜியோ அதிமுக ஆட்சியில போராடியதோ என் திமுக ஆட்சியிலும் போராடினார்கள். போராட்டிய போராட்டத்திற்கு விடிவு காலத்தை ஏற்படுத்தி இருக்கிற முதல்வர் எங்களுடைய முதல்வர் தங்க தளபதியார் அவர்கள்.
தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. நேற்றுல வந்து கோவத்தில் இறங்கி போராடுறாங்க. அவங்க வாழ்க்கையில் எப்போ விளக்கு ஏற்றுவீங்க?
தூய்மை பணியாளர்களுக்கு எந்த ஆட்சியிலுமே இந்த மாதிரி ஒரு திட்டத்தை யாருமே செயல்படுத்துறது கிடையாது.
கார்பரேட்டில் கொடுத்ததா?
3 வேளை உணவு அவர்களுக்கு, அவங்க போய் இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியில 3 வேளை உணவுலாம் அவங்களுக்கு இல்லை. அவங்கள வந்து அதாவது இன்றைக்கு எங்களுடைய முதல்வர் அவர்கள் ஏதாவது நிகழ்ச்சிக்கு போனாலும் அவர்களோடு தான் அமர்ந்து விட்டு சாப்பிடுவார். ஏன்னா இன்னைக்கு தூய்மை பணியாளருடைய தரத்தை உயர்த்தி இருக்கிறது திராவிட மாடல் அரசு. சார், இன்றைக்கு போராடுகிறார்கள், போராட்டத்தின் வாயிலாக சில கோரிக்கைகளை வைக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை செயல் வடிவம் கொடுப்பதற்கு எவ்ரி திங் டேக்ஸ் டைம், எல்லாத்துக்கும் நேரம் தேவைப்படும். கரெக்டான நேரத்துல சரியான முடிவுகளை எங்களுடைய முதல்வர் நிச்சயம் எடுப்பார். அவர்களுடைய கோரிக்கை எல்லாத்தையும் எங்களுடைய முதல்வர் நிறைவேற்றுவார்.
5 மாசமா போராடிட்டு இருக்காங்க ரஜினி, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. 5 மாசமா போராடுறாங்க. ஆட்சி முடிய போகுது. இன்னும் 3 4 2-3 மாசத்துல ஆட்சி முடிய போகுது. எப்போ அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும்?
அதாவது 5 மாசமாக போராடினார்கள். இது ஒன்று. இன்னொன்று நீங்க சொன்னீங்க, இன்னொன்று வந்து சமூக வலைத்தளங்களை என்னால் பார்க்க முடியுது, திமுக அரசு அவங்கள வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து முடக்குது, அவர்களை வந்து கைது செய்து அப்படின்னு. அன்றைக்கு
நடக்கலையா இப்போ கைது?
கைது செய்தது திமுக அரசும் தமிழக அரசும் கிடையாது சார். அன்றைக்கு வந்து உயர்நீதிமன்ற உத்தரவு, அங்கே போராடக்கூடாது, கைது செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற உத்தரவை அன்றைக்கு காவல்துறையினர் செயல்பட்டார்கள்.
இல்லை, அன்னைக்கு விடுங்க ரஜினி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இப்போ இன்னைக்கு போராடினாலும் அவங்களை கைது பண்ணிட்டு எங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க?
சார், இதே அதிமுக ஆட்சியில சார் இன்னைக்கு யாரு வேணாலும் எங்க வேணாலும் வந்து போராடலாம் சார், அவங்களோட நீதியை கேட்கலாம் சார். இந்த மாதிரி அதிமுக ஆட்சியில இருந்துச்சா?
இந்த
இறங்குனா வழக்கு சார், போராடவங்களை சுட்டுக் கொன்றவர்கள் சார் அதிமுக. இன்றைக்கு அந்த மாதிரி யாருமே ஏதாவது தடியடி நடத்தப்பட்டிருக்குதா? யாரையாவது வலுக்கட்டாயமா இழுத்துன்னு போயிருக்குமா சொல்லுங்க?
இன்றைக்கு எல்லாத்தையும் எல்லா திட்டத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற அரசு இன்றைக்கு எல்லாருக்கும் என்ன தேவை? தூய்மை பணியாளர் விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்றேன். நிச்சயமாக கூடிய விரைவில் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தரும் அரசாக திராவிட மாடல் அரசு விளங்கும், விளங்கும், விளங்கும்.
இல்லை, கூடிய விரைவில்னா எவ்வளோ நாள் அது அதிகம் சொல்ல முடியுமா?
இல்ல எவ்வளவு சார் சாத்தி, அதாவது நான் உங்களுக்கு சார் எதுவுமே இந்த ஆட்சியில் நடக்கல, ஏதோ பிளைண்டா இருக்கு, எதுவுமே நடக்கலாங்க இந்த ஆட்சியில அப்படின்னு இருக்கா?
இல்லை, ஆட்சி முடிய போகுது ரஜினி, நீங்கள் ஆட்சி முடிய போகுது.
டே டு டே ஒரு ஒரு திட்டம் வருதா, வராம இருக்கா? பொங்கலுக்கு பணம் வருது, அதற்கு முன்னாடி அன்றைக்கு ஓய்வூதிய திட்டத்தை சொல்லியிருக்கிறோம்.
இல்லை, திட்டம் வருது, செயல்படுத்துறீங்க,
தொடர்ந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கப்போ நீங்க ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து இந்த பிரச்சனைக்கு எப்ப தீர்வு காணும் டேட்டு சொல்லுங்க சார். அரசாங்கத்தால் அப்படி ரன் பண்ண முடியாது சார். சார் எல்லாமே வல்லுநர்கள் இருக்கிறார்கள், அந்தந்த துறை அமைச்சர், அந்தந்த துறையினுடைய இது மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, செக்ரட்டரிஸ் இருக்காங்க, எல்லாரும் சார் வாக்குறுதி கொடுத்ததுல 80% மேலாக இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கிறோமா இல்லையா?
அப்புறம் ஏன் சார் வாக்குறுதி கொடுக்குறீங்க? சார் பாமக இல்லை நீங்கள் கவனிச்சு இல்லை, பாமகவில் ரீசெண்டாக வந்து வழக்கறிஞர் பாலு வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், 13% வாக்குறுதிகள் தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறாங்கன்னு சொல்லி.
இன்றைக்கு எதிர்கட்சிக்கு சொல்றாங்க எதுவுமே நிறைவேற்றலைங்க
அளவீடுன்னு பார்த்தா முதல்வர் 80ன்னாரு, முதல்வர் 90ன்னாரு, ஒரு அமைச்சர் 95ன்றாரு. உங்களுக்குள்ளேயே நிறைய மாறுபாடுலாம் இருக்கு.
சார். அதாவது மாறுபட்ட கருத்துக்கள் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதை இணைத்து அந்த பர்சன்டேஜ்ல ஆட் பண்ணியிருப்பாங்க.
நான் அந்த பிரச்சனைக்குள்ள வரல.
அதாவது இதுல ரெண்டு எடுத்துக்கலாம். ஒன்னு பினிஷ்டு, இந்த வாக்குறுதிகளை செயல்படுத்தி விட்டோம். இன்னொன்று வந்து ப்ராசஸிங்ல இருக்கு, கூடிய விரைவில் நிறைவேற்றோம் அப்படின்னு வந்து ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டுத்தையும் குமுலேட்டிவா பேசியிருப்பாங்களே தவிர்த்து பாலு சொல்ற மாதிரி, வழக்கறிஞர் பாலு சொல்ற மாதிரி 13% வாக்குறுதிகள் தான் திமுக நிறைவேற்றி இருக்கிறது என்ற ஆதாரத்தோடு அண்ணன் பாலு அவர்கள் வருவாரே ஆனால் இதே ஐ தமிழ் சேனல்ல ரஜினி உட்கார்ற அவர் கூட 13% அவர் கொண்டு வரட்டும், என்கிட்ட காட்டட்டும், நாங்கள் நிறைவேற்றி இருக்கிற வாக்குறுதிகளை கொண்டு நான் அவருக்கு தரேன். நான் ஓப்பன் சேலஞ்சா விடுறேன் அவருக்கு.
சரி, ரைட். அப்போ தூய்மை பணியாளருடைய போராட்டம் விரைவில் முடிவு வந்து அவங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றி தரப்படும், அப்படிதானே?
கண்டிப்பாக.
பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணிருக்கீங்க. தொடர்ச்சியாக இன்னும் பல விஷயங்கள் நம்ம விவாதிப்போம். ரொம்ப நன்றி ரஜினி.
நன்றி.